படம் முழுக்க வன்முறை, இது வந்து ஒரு சாதி படம். இரண்டு சாதி தலைவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த மோதல் வந்து இளைஞருடைய முன்னேற்றத்தை எப்படி தடை செய்யுது, இதை சொல்றதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஞானம் வேணும். அந்த வேலியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது ஒருத்தர் உடைக்கணும்ல, மாரி செல்வராஜ் அவனுக்கான வேலியை உடைக்கிறான், அதில் உங்களுக்கு என்னடா கஷ்டம்? உங்கள் மண்ணை வைத்தே உங்களை வந்து அடையாளம் காணக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா சார்?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகோ அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், Bison தெருக்கி விடுது, தீபாவளி பட்டாசு மாதிரி புரியுது, எல்லாமே நல்லா இருக்குன்றாங்க. நீங்கள் படம் பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்குது?
சார் இது என்ன முதல்ல விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு படமா, ஏன்டா மாரி செல்வராஜ் நீ திருந்தவே மாட்டியா?
ஆ ம்
ஸோ இப்படி வந்து கேட்டால் அந்த படத்தை தடை செய்யணும், படம் முழுக்க வன்முறை, இது வந்து ஒரு சாதி படம் அப்படின்னு சொல்லி சில விமர்சனங்கள்லாம் வந்து வருது.
ஆ
அந்த விமர்சனங்கள்லாம் வந்து ஆல்ரெடி வந்து என்னென்னு கேட்டால் ரெடிமேடு. இது மாரி செல்வராஜ் படம் வருதா, அவன் வந்து இப்படி தான் இருப்பான்.
அடிக்கணும்.
ஆமாம், அதாவது கேட்டால் அவன் படம் வந்துச்சா அப்போ வந்து கேட்டால் இந்த பொதுவான இந்த ஹேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, பொதுவான ஹேட்டர்ஸ்னால் இந்த சாதி ஹேட்டர்ஸ் இருக்காங்க அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ம் ம் ம்
அது சாதி, அவங்க தான் உண்மையான சாதி வெறியர்கள் என்ன கேட்டால்.
சாதி வாரியர்ஸ்.
அவங்கன்னா ஆமாம், இவன் மாரி செல்வராஜ் யார்? அவன் வந்து ஒரு ஷெட்யூல் கம்யூனிட்டி சார்ந்தவன், அவன் படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அவன் இப்படி தான் ஏற்கனவே எடுத்துருக்கிறான், இப்படி தான் எடுப்பான் அப்படின்னு ஒரு பாரு. பா ரஞ்சித்தா, அவன் யார்? ரஞ்சித் இயக்குனரா, சிறந்த இயக்குனரா, இயக்குனராலாம் பார்க்க தேவையில்ல, அவன் யார், அவன் பின்புலம் என்ன, அவன் எந்த சாதி சேர்ந்தவன், அவன் படம் எடுத்தால் எப்படி இருக்கும், இப்படி தான் பார்த்து தான் தங்கலானை வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணாங்க. சரிங்களா? அதை தாண்டி வந்து தயாரிப்பு வந்து பாட்டில் ராதா படமே என்ன கேட்டால் வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு ரெண்டு விடை தெரியவே இல்லை. தங்கலான் எதனால் ஃபெயிலியர் ஆச்சு, பாட்டில் ராதா எதனால் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, இதுக்கு பின்னாடி ஏதாவது வந்து தொழில் ரீதியான வந்து அரசியல் இருக்கா, தொழில் ரீதியான சதி எதனா இருக்கான்னு கூட யோசிக்கிறேன் நான். ஏன்னா அதில் என்ன குறை இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, அதில் என்ன சொல்லப்படுதுன்றதும் தெரியல. அதாவது நான் சொன்ன சமூகத்துக்கு எதிரான கருத்து என்ன சொல்லுது தங்கலான்னு சொல்லுது, பாட்டில் ராதா சொல்லுது, எனக்கு தெரியல. ஆனால் படங்கள்லாம் ஃப்ளாப் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த bison அப்படி தான் பண்ணுவானுங்க போல இருக்குன்னு நினச்சா இப்போ நிலைமை வந்து மாறுது. இந்த படத்தால் வந்து ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம் அப்படி தான் நம்ம சொல்லணும். அந்த டியூடுன்ற அந்த படம் வந்து அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு அந்த படம்.
ம் ம் ம்
அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா பைசனுடைய எழுச்சி, தாக்கம், எழுச்சி.
தாக்கம்.
படம் பிரமாதம், அது அடித்து நொறுக்கி இருக்கிறான் சார். அந்த அடி எப்படி விழுந்துருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாதி வெறியர்களுக்கு, சாதி முரண்களுக்கு எப்படி வந்து மாரி செல்வராஜ் எப்படி அடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈரக்கோணியை வந்து சுற்றிட்டு அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது கேட்டிங்கன்னா காயம் ஏற்படக்கூடாது, ஆனால் எலும்பு நொறுங்கணும்.
ம்
அப்போ என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு பை இருக்குல்ல, அது தண்ணியில் நல்லா ஃபுல்லாக நினைச்சு சுற்றிடுவாங்க. சுற்றிட்டு நான் கேட்டேன்னா ஓங்கி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது காலாக இருக்கட்டும் கை எங்கேயும் அந்த எலும்பு உடையணும்னு சொன்னால் காயமே இல்லாமல் அடி அடித்து நொறுக்கணும்னு சொன்னால் இப்படி தான் பண்ணுவாங்க.
ம், ம்.
அப்படி தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் இளைஞர்களை அப்படியே கொண்டு வந்து இந்த கபடி விளையாட்டில் உள்ளே கொண்டு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதி பிணக்குகள் எப்படி இருக்குது, இரண்டு சாதி தலைவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த மோதல் வந்து இளைஞருடைய முன்னேற்றத்தை எப்படி தடை செய்யுது, இதை சொல்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஞானம் வேணும், ஒரு அறிவு வேணும். ஆறு அறிவை கடந்த ஒரு அறிவு இருந்தால் தான் யாரையும் காயப்படுத்தக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் அந்த சாதி பிணக்கை வந்து உடைக்கணும், அந்த சாதி முரணை உடைக்கணும்.
ம், ம்.
அதை ரொம்ப நேர்த்தியாக லாவகமாக பண்ணியிருக்கிறாரு mari selvaraj. எப்படி வந்து பாராட்டுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிற வார்த்தைகளை தேட வேண்டியது இருக்கு உண்மையிலேயே
சூப்பர், சூப்பர். இல்ல சார், இந்த எல்லாருக்கும் அந்த குடுத்துருக்கிற கேரக்டர்லாம் வந்து ஒரு ரியலிஸ்டிக்கா ஒரு ரியல் ஸ்டோரிய உள்ள குடுத்துற மாரி இருக்கு.
சார். அப்படியே எல்லாம் சார். இப்போ நீங்கள் இந்த படத்தில் யார் நல்லா நடிக்கலன்னு நீங்கள் கேளுங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் கேட்கணும்.
<laughs> இப்படிதான் கேட்கணுமா?
எப்படி நடிச்சிருக்கிறாங்கிறத யார் நல்லா நடிக்கலன்னு கேட்கணும், சொல்லவே முடியாது.
ம்.
ஒரு ஒரு கேரக்டரும் அந்த கேரக்டர் அப்படியே வந்து உள்வாங்கியிருக்காங்க சார். அந்த கேரக்டராக வாழ்ந்துருக்கிறாங்க. அது pasupathy கேரக்டராக இருந்தாலும் சரி, அந்த காதலி கேரக்டராக இருந்தாலும் சரி, கதாநாயகனுடைய அக்கா கேரக்டர் கேரக்டராக இருந்தாலும் சரி, அடுத்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன்கள் கேரக்டர், வில்லன்கள்ன்றதை விட என்னன்னா அவங்களும் கதாநாயகன்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஏன்னா லாலும் அமீரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைந்த நிமிடங்கள் தான் சார் படத்தில் வராங்க.
ம்.
ரெண்டு பேருமே நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா கதாநாயகனுக்கு ஈக்குவலாக நீங்கள் கம்பேர் பண்ணாலோ அல்லது pasupathy pasupathy கேரக்டர், அதாவது அப்பா கதாநாயகன் அப்பா கேரக்டரோட நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒரு ஒரு காட்சி வரும்போது படம் முழுக்க பயணிக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சால் கூட சில நிமிடங்கள் தான் பயணிக்கிறாங்க. ஆனால் அந்த கேரக்டர் அப்படியே வாழ்ந்துருக்கான். வெங்கடேச பாண்டியார்னா lal அப்படியே வந்து பொருந்திருக்கிறார். நான் நிஜ கேரக்டரை சொல்கிறேன். இந்த சைடில் இதெல்லாம் நம்ம நேரடியாக சொல்லணும் துணிச்சலா. ameer வந்து பார்த்தீங்கன்னா pasupathy பாண்டியன்னா அந்த கேரக்டர் அப்படியே ஒரு நிஜ சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி இருக்கு. இந்த கேரக்டர்கள் எல்லாமே நிஜ மனிதர்களை படத்தில் வந்து நிஜ சம்பவங்களை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து கொண்டு வந்து நிறுத்துது. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து நீங்கள் கம்பேர் பண்ணால் எனக்கு ஒரு எனக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசாகுது.
ம்.
அப்போ வந்து நமக்கு தெரியும் இந்த தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த தொடர் யுத்தங்கள், சாதி மோதல்கள் வந்து எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். விளைவுகள் என்னன்றதெல்லாம் நமக்கு வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். ஆனால் mari selvaraj மாதிரி வந்து ஒரு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த இயக்குனர் வந்து கேட்டால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த வயதாக தான் இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு பதினஞ்சு வயசு இருந்தால் ஒரு பெரிய விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த சம்பவங்களை உள்வாங்கி அதை அந்த ஒரு கேரக்டர்களாக கொண்டு வந்து அந்த படத்தில் வந்து கொடுத்து இந்த படம் வந்து எந்த வகையிலும் தென் மாவட்டங்களில் தடையாயிடக்கூடாது. ஏன்னா எப்படியும் அந்த நோக்கம் சில பேருக்கு இருக்கும்.
ஆ pasupathy கேரக்டருக்கு ஆப் ஆப்போசிட் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா கண்டிப்பாக.
அந்த இது.
இப்போ இன்றைக்கும் பாண்டியன் வகையறாக்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்கல்ல, அதனுடைய தொடர்ச்சி தானே சார். இப்போ சில வரலாறுகள் வந்து நம்ம இந்த ஊடகங்களை பேசுறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்குன்னு பேசுவோம். pasupathy பாண்டியனுடைய வகையறாக்கள் இருக்கிறாங்க, வெங்கடேச பாண்டியனுடைய வகையறாக்கள் இருக்கிறாங்க.
இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கடைசியாக வந்து இன்னும் மோதல்கள் முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு தம்பி ஒரு மாரி செல்வராஜ் கரெக்டாக சொன்னார் பாருங்க. இன்னும் கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி முரண்கள் இன்னும் அந்த பதற்றம் அந்த முரண்கள் இன்னும் தொடர்ந்து இருக்க தானே செய்யுது அந்த பகுதியில். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அமைதி இருக்கிற மாதிரி வெளித்தோற்றத்துக்கு தெரியும். ஆனால் எந்த நேரத்தில் வேணாலும் திடீர்னு மோதி, இப்போ தீபக் ராஜா வந்து அப்படி தானே வந்து கொல்லப்பட்டார்.
ம்.
pasupathy பாண்டியனுடைய அந்த வகைராக்கள் தான் இவங்கெல்லாம். இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய துணிச்சல் வேணும் தான். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாயகனுக்கு வந்து ஒரு வகையில் உதவி செய்கிறாங்க. வெங்கடேச பண்ணையார்ன்ற அந்த கேரக்டர், lal கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கபடி விளையாட்டில் வந்து அந்த பையன் நல்லா விளையாடிருக்காருன்னு சொல்லிட்டு பாகுபாடு பாரபட்சம் இல்லாமல் ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். இந்த சைடில் ameer வந்து பார்த்தீங்கன்னா சொந்த சமூகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காதலுக்கு தடையாக இருக்கிற வந்து அண்ணனை வந்து கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சு சேர்த்து வைக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து உள்ள ஒரு கேரக்டராக தான் நம்ம வந்துருக்கு. ஸோ அதனால் இந்த படத்தில் வந்து எப்படி லாவகமாக கொண்டு வந்து கடைசியில் வந்து என்ன மாதிரியான ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிற ஒரு இளைஞருக்கு வந்து எந்த வகையில் வந்து இந்த சாதிய முரண்கள் வந்து தடையாக இருக்குது, முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குன்றதை வந்து சொல்கிறதுக்கு வந்து உண்மையிலே பரியேறும் பெருமாளுக்கு பிறகு நான் இந்த படத்தை நான் ரொம்ப நேசிக்கிறேன் சார். அந்த படம் நான் வந்து ரெண்டு மூணு தடவை பார்த்தேன் பரியேறும்.
ம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது சார்.
ஸ்க்ரீன் பிளே எப்படி சார் இருக்கு?
அழகாக ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக போயிட்டே இருக்கு சார். படம் எங்கேயுமே வந்து ஸ்டாக் ஆகி நிற்கவே இல்லை. அது இன்டர்வல் காட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி வைப்பாங்க. என்னப்பா இன்டர்வலில் படம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அந்த படத்தை முடிக்கிறோம். ஆனால் இதுக்கப்புறம் என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ வேகமாக படம் போகுது, எந்த தொய்வுமே இல்லாமல். ஒரு ரெண்டு விஷயம் சொல்லப்படுது சார். இளைஞர்களோட முன்னேற்றத்துக்கு வந்து சாதிய முரண் வந்து எப்படி வந்து தடையாக இருக்குது அப்படின்றத வந்து ரொம்ப நேர்த்தியாக mari selvaraj தாண்டி வேற யார் சொல்ல முடியும்? ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே போராளிகள் எல்லாருமே வந்து துரோகத்தால் தான் வீழ்த்தப்படுறாங்க.
ம்.
ரெண்டு பேருடைய மரணத்துக்கு பின்னாடி ஒரு துரோகம் இருக்குது. விரோதத்தால் வந்து வீழ்த்தப்படலை, துரோகத்தால் வீழ்த்தப்படுறாங்க அப்படின்றது தான் lal கேரக்டரும் சரி, அந்த என்கவுண்டரும் சரி, இந்த சைடில் வந்து துரோகிகளால் வந்து காட்டிக் கொடுக்கப்பட்டு ரெண்டு பேருமே வந்து கொல்லப்படுறாங்கன்றது தான் கதை. மாரி செல்வராஜ் தவிர்த்து இதை வந்து வேற யார் சொல்ல முடியும்? சில பேர் கேட்குறாங்க, இதே வேலை தாங்க அந்த மாரி செல்வராஜுக்கு, இவனுக்கு இவனுக்கு எடுத்தாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அதில் அந்த மாதிரி ஒரு பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார், இது நான் எப்படி பார்க்க பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, சில ஒரு ஆங்கர் கூட இவனுங்கெல்லாம் வந்து எந்த சிந்தனையில் அப்படி கேள்வி கேட்டுக்கலாம், சலிப்பு ஏற்படுது எப்பவுமே மாரி செல்வராஜ் இப்படி தான் சார்.
சில காண்டு புடிச்சவங்க தான்.
ஏன் சார் நான் என்ன கேட்குறேன், நம்ம மகாபாரதம் பார்க்கலடா நீங்கள் ஒரு ஒரு வாரமாக உட்காந்து மகாபாரதம் பார்க்குறீங்க, சக்திமான பார்த்தீங்களாடா நீங்க எல்லாரும்? நான் கேட்குறேன், அந்த மானங்கட்ட நாய்ங்களை யாரெல்லாம் இந்த Mari Selvaraj திட்டக்கூடிய நாய்ங்களுக்கு நான் கேட்குறேன், சாதிய நாய்களுக்கு கேட்குறேன், ஒன்னே ஒன்று தான் நான் கேட்குறேன், பொதுவாக தான் நான் கேட்குறேன். ஒரு கருத்தை வந்து ஒருத்தர் சொல்லும் போது அந்த கருத்து என்னன்றதை மட்டும் பார்க்கணும். அது என்ன அந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்க எத்திக்ஸ் என்ன. எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு Mari Selvaraj விஷயம். நான் கூட நினச்சேன், இந்த பையன் வந்து வழக்கம் போல் வந்து கையில் ஆயுதத்தை எடுத்துருவான், ஏன்னா அவங்க அப்பா எப்பவுமே கத்தியை உள்ள சொருகினே வரான், யாரு pasupathy.
ம். ம், ம். ம், ம்.
அப்போ வந்து நான் நினைக்கிறேன்னா வந்து இந்த பையன் கடைசியாக வந்து வேறு வழி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பையன் வந்து வன்முறையால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத வன்முறையை கையில் எடுத்துருவான் போல இருக்கு, வழக்கமாக இப்படி தான் முடிப்பானுங்க போல இருக்கு அப்படி தான் நான் நினச்சேன். கடைசியில் கிளைமேக்ஸ் வந்து வேற லெவலில் கொண்டு போயிட்டு எந்த போலீஸ் வந்து அங்கே வீடுகளை கொளுத்துது, வந்து வீட்டு கூரைகளை உடைக்குதோ அந்த போலீஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னடா இது போலீஸ் இப்படி காட்டுறாருன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸே வந்து எப்படி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு அந்த படத்தில் அப்படின்றது தான் வந்து ரொம்ப, அதாவது கேட்டிங்கன்னா முடிவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எத்திக்ஸ் ரொம்ப அதில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒரு நெறியோடு கொண்டு போயிருக்காரு படத்தை கடைசி வரைக்கும்.
ம். ம்.
வன்முறையை கையில் எடுத்துட்டு இது எப்படி வந்து நம்ம கர்ணன் படத்தில் வந்து எனக்கு அதான் பெரிய முரண் எனக்கு எனக்கு கர்ணன் படத்தில் கடைசியில் வந்து அந்த காவல்துறை அதிகாரி கொல்லப்படுறது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலுக்கு போகிறது, lal வந்து தற்கொலை பண்ணிக்கிறது, இதெல்லாம் காட்டுறது எனக்கு கொஞ்சம் முரண் இருந்துச்சு. ஆனால் பட் இந்த படத்தை வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படியேறும் பெருமாளுக்கு அடுத்தது நான் வந்து Mari Selvaraj இந்த படத்தை வந்து நான் பார்க்குறேன். இங்கே சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ கேட்டால் வந்து இது வந்து சாதி படம், இது வந்து சாதி, இவர் சாதி வெறியதே சொல்கிறாங்க சில பேர். இந்த இந்த உங்களுக்கு தெரியும், சில பேர் இந்த ஆங்கர்லாம் கூட பார்த்தீங்கன்னா சலிப்பு வருதுன்னு சொன்னேன். சார் அவன் பிரச்சனை சார், அவனுக்கான வழி சார் இது, அவன் தானே அதை பேசணும். இப்போ சினிமா வந்துட்டு ஒரு நாலு குத்துப்பாட்டு போட்டுட்டு ரெண்டு டான்ஸ் ஆடிட்டு பொம்பளைங்களை நிர்வாணமாக அரைக்குறை நிர்வாணமாக காமிச்சிட்டு அப்படி எடுத்துருந்தா நீங்கள் வந்து சொல்லலாம். என்ன சொன்ன, என்னங்க இவன்லாம் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவன் எப்படி படம் எடுக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கான பிரச்சனை சார் அது. அவனே பேசலாம், அப்போ வேற யார் பேசுவா? நீ பேசுவியா? அப்போ நீ நீ பேசுவியா?
கண்டிப்பா ஒரு படைப்பாளியே தன் உணர்வுகள வெளிப்படுத்தணும்.
நீ பேசுவியா? அவனுக்கு வந்து அங்கே ப்ரொடியூசர் ரஞ்சித் ஒரு ஒன் ஆஃப் the producer. அவன் படம் தயாரிக்கிறான். அவன் வந்து இப்போ சொல்லலாம் என்னன்னு கேட்டால், இந்த படத்தை தயாரிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா யார் தேவை தேவைப்படுதுன்னு கேட்டால் வேற ஒரு சாதி தான். இங்கே அந்த பார்வையை பார்க்க தேவையில்ல. இரண்டு சமுதாயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னேற்றங்களுக்கான தடை இருக்க தானே சார் செய்யுது. எப்பவுமே ஒரு பதற்றமாகவே ஒரு பூமியை வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்து முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து வெளியே வரணும்ல. அதுதான் அந்த வேலின்ற அந்த வசனம் வைக்கப்படுது. ameer பேசக்கூடிய வசனம் ரொம்ப அருமையான வசனம். அந்த வேலியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது ஒருத்தர் உடைக்கணும்ல. Mari Selvaraj அவனுக்கான வேலியை உடைக்கிறான், அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. Mari Selvaraj சுற்றி ஒரு வேலி இருக்கு, அந்த வேலியை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கற்ற வந்து கலை மூலமாக அதை உடைக்கிறான்.
ம், ம்.
ரஞ்சித்தா இருக்கட்டும், அது Mari Selvaraj இருக்கட்டும், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதே நீங்கள் சாதிய பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் படத்தையே நான் வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா படத்தை நம்ம கதையை சொல்லிட்டோம்னா இவங்க எல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் வந்து ஆ இவ்வளோதானா அப்படின்வாங்க.
<laughs>
நமக்கு அது வேலை. சில பேர் நான் டீகோட் பண்ணுறதெல்லாம் பார்க்குறேன், அது அவ்வளோ பேசக்கூடாது. படத்தை வந்து நான் கேட்டால் உட் உட்கரு வந்து சொல்லலாம். பட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒரு பார்ட்டையும் நம்ம சொல்லிட்டோம்னா அந்த படம் பார்க்குற ஆர்வம்லாம் போயிடும். இவங்களாம் தேட்டரில் போய் படம், அதனால தான் நான் நான் நடித்த சக்தி திருமகன் படத்தையே நான் ரொம்ப ஏன் வந்து டீகோட் பண்ணலன்னா படத்தை போய் பார்க்கணுன்ற ஆர்வம் வராது. நம்மளால எல்லாம் ஓட்டியில் வரட்டும் பார்த்துக்கலாம்னு நினைப்பான்.
முக்கியமா இந்த படத்துல பேசப்படுற ஒரு விஷயம் வந்து, ameer சாரோட அந்த கேரக்டர் வந்து யாரும் அவ்வளோ தைரியமா இறங்கி பண்ணியிருக்க மாட்டாங்க.
இல்லை சார், இந்த இல்லை அது ஒரு பெரிய தைரியம் ஒன்று சார் உண்மையிலே அந்த கேரக்டர் எடுக்கிறதுக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், pasupathy pandian வந்து கொல்லப்பட்ட போது நிறைய செய்திகள் நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் படிச்சிருந்தீங்கன்னா ஞாபகம் தான் தெரியும். ஒரு பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆள்காட்டி வேலையை செய்வாங்க.
ம்.
pasupathy pandian வந்து ஒரு வீட்டிலேயே தான் கொல்வாங்க. ஒரு பெண் தான் வந்து ஒரு துரோகியாகவே செயல்படுவாங்க.
ம்.
அந்த பெண்ணும் பின்னாடி பிற்காலத்தில் வந்து கொல்லப்பட்டதாக கூட செய்தி நான் படித்த ஞாபகம் இருக்குது. அந்த கொலையை செய்த நபர்கள்லாம் சின்ன பசங்க தான் வந்து ஏதோ சைக்கிளில் வந்தானுங்க, ஏதோ ரொம்ப இளம் வயசு பசங்க தான், ரெண்டு சின்ன பசங்க தான் வந்து அது பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா. ரெண்டு சின்ன பசங்க தான்.
பட் இந்த படத்தில் வந்து சார் தடதடக்குது அந்த காட்சி வந்து மாரி செல்வராஜ் அந்த எடுத்த அந்த காட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது நான் எனக்கு எந்த காட்சி ஞாபகம் வருதுன்னு கேட்டேன்னா, ரஞ்சித் வந்து மெட்ராஸ் படத்தில் வந்து எடுத்திருப்பார், கோர்ட்டுக்குள்ளே நடக்கிற அந்த மர்டர்.
ஓகே.
இந்த மர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு மர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து உங்களுக்கு அந்த அதாவது வன்முறை, அந்த வன்முறை காட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் ஹார்ட் பீட் எகுறும்.
ஒரு பதபதப்பு வச்சிருக்கு.
அந்த அளவுக்கு வந்து அமீரை கொல்லக்கூடிய அந்த காட்சி வேற லெவலில் இருக்கு. வன்முறை காட்சி சார் நம்ம சொல்லலாம் சார், இதெல்லாம் வந்து ரத்தம் தெறிக்க இதே தான் எடுப்பீங்களா, இதெல்லாம் இளைஞர்களை கெடுக்காதா, இதெல்லாம் போதா, ஒரு நடந்த சம்பவத்தை தான் அப்படியே எடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த வந்து அந்த காட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா ameer வந்து அந்த போராடக்கூடிய அந்த காட்சி இருக்கு இல்லையா, ரொம்ப நீண்ட நேரம்லாம் காட்டவே இல்லை. இந்த ஹீரோயிசமாக பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் கூட ஒரு பறந்து பறந்து சண்டை போடுறது அப்படிலாம் இல்லை, அந்த மாதிரி அந்த அந்த மாதிரிலாம் இல்லை.
ம். ஒரு பத்து பத்து லாரி ஆள் அடிக்கிறது.
ஒரு வீட்டுக்குள்ள சதி திட்டத்தோட வந்து அவர் வந்து வெட்டுறாங்க. அந்த அதை எப்படி அவர் தடுக்கிறாரு, எப்படி கொல்லப்படுறாரு, ரொம்ப ஷார்ட்டாக தான் முடிக்கிறார்.
ஒரு எதார்த்த பார்வையில போயிருக்கு.
யதார்த்தமா யதார்த்தமா ரொம்ப ஷார்ட்டாக தான் முடியுது. ரொம்ப
ஒட்டுமொத்தமா இந்த பைசனுக்கு வலு சேர்க்கிறதுன்னா நீங்க எத சார் சொல்லுவீங்க?
ரெண்டே விஷயம் சார் நான் மீண்டும் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். ஒன்று வந்து இளைஞர்கள் வந்து இந்த வன்முறையால் எப்படி வந்து சீரழிஞ்சு போகிறாங்க, அவங்களுடைய முன்னேற்றம் எப்படி தடைப்படுது, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்தை தாண்டியே அவங்க வெளியேற முடியல, வெளியில் போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குது, இவன் திருநெல்வேலிக்காரனா, இவன் தூத்துக்குடிக்காரனா, இவன் என்ன சாதி, இவன் யார், இவனுக்கு பின்னாடி யார், இவன் அப்பா யார், அது பார்த்து அவங்கள வந்து அந்த குறுகிய வட்டத்தில் சுருக்கிறது ஒன்று இருக்குல்ல, இங்கே எவ்வளோதான் அதைத்தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. உங்கள் மண்ணை வைத்தே உங்களை வந்து அடையாளம் காணக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா சார்?
ம்.
நான் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை, எந்த சாதியும் நான் சொல்லவே இல்லை. அந்த மண், அந்த மண்ணை சார்ந்து அவன் எந்த சமூகம்.
ஆ ஊர் பேர கேட்டா அவங்க சாதி என்னன்னு சொல்லிர்றாங்க.
ஆமாம், இப்போ dhruv vikram பேசக்கூடிய சில வசனங்கள் வந்து எனக்கு ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான் பையன். சும்மா அதாவது விக்ரம் வந்து இனி விக்ரம் ரிட்டையர்ட் ஆகலாம், ஏன்னா எதுக்கு இனிமேல் கஷ்டப்படணும், என்ன சார் சொல்கிறது? இந்த கீர்த்தி சுரேஷ் கூட வந்து டூயட் பாடணும், அப்புறம் வந்து அந்த மாதிரி இதை விட பட் தங்கலானில் விழுந்தது எனக்கு தங்கலான் படம் வந்து இன்றைக்கும் வந்து எக்ஸ்ட்ராடனரி ஆக்டிங்.
நல்லா நடிப்பு.
இன்னொரு இன்னொரு மகா நடிகன் எவனும் நடிக்கவே முடியாது அந்த மாதிரி தங்கலான் படத்தில் அந்த கேரக்டரில்.
நல்லா நடிப்பு சார்.
அது வந்து எப்படி அது அது ஃப்ளாப் ஆச்சுன்னு இன்னும் தெரியவே இல்லை நமக்கு. அது ரகசியம் இன்னும் வரல, வெளியே வரல. அது ரஞ்சித் தான் சொல்லணும், அவன் தான் படைப்பாளி, அவன் தான் சொல்லணும் இந்த படம் எதனால ஃப்ளாப் ஆச்சுன்னு சொல்லிட்டு. இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. ஆனால் இந்த இடத்துல வந்து என்னன்னா, dhruv vikram vikram பேசக்கூடிய அந்த வசனங்கள் இருக்குல்ல, நான் எதுக்குப்பா ஓடணும் நம்ம, ரொம்ப அருமையான அந்த ஒரு காட்சி இருக்குது சார். போலீஸ்லாம் வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க, lal வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, ameer இறந்துட்டாரு, lal என்கவுண்டர், ரெண்டு தரப்புலையும் பெரிய பதற்றம், எல்லாரும் சீட்டோட நுனிக்கு வந்துடுறோம் அந்த காட்சியில். அப்போது அந்த இடத்துல வந்து pasupathy என்ன சார் கேட்டால், நீ வந்து முன்னேறணும்டா, நீ இங்கேருந்து கிளம்பிடு, நீ போய் வந்து காம்படிஷனில் போய் கலந்துக்கணும், உன்னை வந்து இந்தியா டீமுக்காக உன்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, நீ கிளம்புப்பான்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து நாம் ஏன்பா ஓடணும், எங்கப்பா என்ன ஓட சொல்கிறீங்க, எங்கே போகணும் நம்ம அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் மட்டுமே இல்லை, இந்த வன்முறையால் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்குல்ல. ஏன்னா எங்கள் பகுதியில் வந்து எண்பதுகளில் வந்து ஒரு சாதி கலவரம் சார். எண்பதுகளில் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்து இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. காவல்துறை வந்து அறிவிப்புன்னு கேட்டால் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். காய்கறி கடை எதுவுமே இல்லை, மூணு நாளைக்கு எதுவுமே இல்லை சார். ஸோ ரெண்டு சாதியை சார்ந்தவங்க அவங்கவுங்க ஊருக்கு பாதுகாப்பு. ரெண்டு சா ஊர்னா ரெண்டு சாதின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்போ நாங்கள் கதவு எடுக்கலையும் ஜன்னலையும் எட்டி பார்ப்போம்னு கேட்டால் இவங்கெல்லாம் பெரிய பெரிய பட்டாக்கத்தி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஊர்வலம் மாதிரி போவாங்க.
ம்.
போலீஸ் ஒரு பக்கம் வந்து ரோந்து போகும். ஸோ இதெல்லாம் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து இருந்தது. ஸோ அதனால் எனக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், இளைஞர்களுடைய ஒரு எதிர்காலம் குறித்து ஒரு இயக்குனர் வந்து சிந்திச்சிருக்காரு. நீ எந்த இளைஞர்கள் நம்ம அந்த சாதி பார்வை நமக்கு தேவையில்லை சார், நமக்கு யாருக்குமே தேவையில்லை.
புரியுது.
இது எந்த சாதி இளைஞர், இது ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்தவங்களா, இது வந்து இன்னொரு சம சமூகத்தை சார்ந்தவங்களா, அப்படி அந்த பார்வையை நம்ம பார்க்க தேவையில்லை. pasupathy வந்து ஒரு தகப்பனா வந்து கதறக்கூடிய காட்சி இருக்கு பார்த்தீங்களா. mari selvaraj தவிர்த்து வேற யாரும் இந்த மாதிரி ஒரு காட்சி எடுக்க முடியுமா? இது முன்னாடி யாரும் எடுக்கவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த படத்துக்கு இசையோட பின்னணி எப்படி சார்?
இல்லை சார், எனக்கு இப்போ இந்த இடத்துல வந்து சார் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறது எல்லாமே வந்து mari selvaraj மட்டும்தான். கேமராமேனோ இசையமைப்பாளரோ இவங்க தனித்தனியாக இருக்குல்ல, இவங்களை தனித்தனியாக நான் வந்து டிகோட் பண்ணணும்னு கூட எனக்கு அவசியம் இல்லை. இந்த இசையும் சரி, பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில வரிகள் வந்து எனக்கு வந்து அந்த மெட்டுக்கள் வேணால் வந்து அவ்வளோ ஒன்றி போகலைன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த படத்தில் ஒன்றி போகிறது நம்ம மனசில் நிற்கலைன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அந்த வரிகள் இருக்குல்ல, அந்த வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்குது.
அதுதான் சொல்கிறேன். பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த கத்தி இருக்கும்போது வரக்கூடிய சத்தங்கள் இதுதான் இருக்க தவிர பெரிய இந்த டான், அதாவது கேட்டால் சா டான்கள் இவங்கெல்லாம் பெரிய கேங்ஸ்டர் தானே இவங்க. இங்கே ரெண்டு கேங்ஸ்டருமே அது வந்து lal காட்டும் போதும் சரி, அதுக்கு ஒரு பிஜிஎம்மு, இவர் காட்டும் போது வந்து ameer ஐ காட்டும் போது அந்த பிஜிஎம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நாம் எந்த டெக்னீஷியன் பக்கமும் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக முடியல. அந்த அளவுக்கு கதை வந்து நம்மளை உள்ளே இழுத்துட்டு வந்துருச்சு. இது இந்த கேமரா இந்த இடத்துல இப்படி வச்சிருக்காரு. நம்ம இப்போ வழக்கமாக நம்ம ரெண்டாவது மூணாவது முறை பார்க்கும்போது வேணும்னா நமக்கு அப்படி அந்த பார்வையில் நம்ம பார்ப்போம். மியூசிக் இவர் எப்படி போட்டிருக்கிறாரு, இவர் எப்படி வந்து கேமரா எப்படி வச்சிருக்கிறாரு, சண்டை பயிற்சி எப்படி இருக்குது, அப்படிலாம் நம்ம அடுத்தடுத்து போகலாம். ஆனால் இதில் என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க ஒரு கருத்தியல் ஆய்வோடு இந்த படத்தை பார்க்கும்போது இதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. இசை, கேமரா, மற்ற டெக்னீஷியன் எல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து கேட்டால் வசனங்கள், படத்தில் வந்து எடுக்கக்கூடிய காட்சிகள்,
<laughs> ஒட்டுமொத்தமா ஸ்கிரிப்ட் ஆதிக்கம் பண்ணிடுச்சு.
ஸ்கிரிப்ட் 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 அருமையான ஸ்கிரிப்ட். இதில் சில பேர் என் நண்பர் சொன்னார் ஒருத்தர், சார் நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியோடு சொல்லுங்கள் அப்படி. என்னங்கன்னு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குடா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உங்களுக்கு ஏதாவது mari selvaraj ஏதாவது பிரச்சனையாக இருக்குங்க சார்?
<laughs>
அதெல்லாம் கிடையாது சார். எந்த இடத்துலையாவது கபடி விளையாடும் போது பார்த்தீங்கன்னா கபடி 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 கபடின்னு தானே சார் சொல்லுவோம். அந்த வார்த்தை எங்கேயுமே வரலையே சார் படத்தில். வந்து எல்லாமே மியூசிக்லேயே போட்டால், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், மியூசிக் கேட்டீங்களா, கபடின்ற உச்சரிப்பு இருக்கு இல்லையா, குறைஞ்சபட்சம் முணுமுணுக்க மாட்டாங்களா சார் கபடி கபடி கபடின்னு சொல்லிட்டு.
<laughs> ம்.
ரெண்டாவது ஜப்பானில் வந்து கபடி போட்டி விளையாடுறாங்கன்னு சொன்னால் அங்கே எங்கேயுமே பேனரில் கூட பார்த்தீங்கன்னா கபடி காம்படிஷன்ற மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டார்.
ம், ம்.
சார் நான் ஒரே வாரம் சொல்லிட்டேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை கபடி கபடின்னு சொன்னோமா?
<laughs>
நமக்கு வந்து அந்த காட்சியில் வந்து கேட்டால் கபடி தான் விளையாடுறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம மொழியாக்கம் பண்ணும்போது சார் வெவ்வேறு மொழியில வந்து படம் எடுக்கும்போது அந்த விளையாட்டுக்கு அவங்க ஒரு பேர் கூட வச்சிருக்கலாம்ல. இப்போ சடுகுடுன்னு சொல்லுவாங்க ஒரு சில இடங்கள்ல, கபடிக்கு என்ன சொல்லுவாங்க, சடுகுடுன்னு கூட சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனால் நம்ம வந்து நம்ம அப்படி பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். எந்த இருந்தாலும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க.
<laughs>
இல்லை ஒரு வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா வந்து கபடி கபடி கபடின்ற ஒரு வார்த்தை ஒரு படத்தில் வந்து dhruv vikrama இருக்கட்டும் அல்லது வேற யாராக இருக்கட்டும், கபடின்னு ஒரு வார்த்தை கூட உச்சரிக்கவே இல்லை அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து ஒருத்தர் சொன்னார் என்னன்னு கேட்டேன்னா, இவங்க வந்து இப்படிதான் சமுதாயத்தை சீரழிக்கிறானுங்க. என்னென்னா எதுக்கு கதாநாயகி வந்து வயது மூப்பாக காட்டணும், அதுவும் வந்து காதலன் காதலனே அதாவது dhruv vikrame வந்து பார்த்தீங்கன்னா என் வயசு என்ன உன் வயசு என்ன அப்படின்னு சொல்லும்போது வயது மூப்புன்றதை எல்லாருமே வந்து ஒத்துக்கிறாங்க படத்தில். எதுக்கு வயது மூப்பாக காட்டணும், அதோட பணம் வசதி வாய்ப்பை ஏற்றத்தாழ்வு காமிச்சிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இந்த மாதிரி இப்படி தான் சார் சீரழிக்கிறானுங்க. இதை இதை பார்த்து ஒரு பத்து பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுவானுங்க, வயது மூப்பாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுவானுங்க அப்படின்னு சொன்னார். அதில் ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. இது வந்து கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாமே, ஏன் வந்து வயது மூப்பான ஒரு பெண்ணை வந்து இளம் வயது உள்ள ஒரு பையன் வந்து வயது குறைந்த பையன், அது எல்லாருமே அந்த வசனத்தை பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான் என்ன தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எப்படியோ அந்த கல்யாணத்தை தடுக்கிறவன் அல்லது அந்த கல்யாணத்தை மறுக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் வந்து கதாநாயகி அண்ணன்.
ம், ம்.
யாரா நீன்னு கேட்குற மாதிரி இருக்கு சார்.
<laughs>
சில பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு இயக்குனர் தான் அவர் சொல்கிறாங்க. நான் பேரை கூட சொல்ல விரும்பல இந்த இடத்துல, எனக்கு எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க சில பேர் வந்து இவர் தாங்க அந்த இயக்குனர், அந்த படத்தோட இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு, யாரா நீ அப்படின்ற மாதிரி எப்படா அந்த நடிப்பு, அந்த கேரக்டர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் அப்படியே வந்து அந்த கேரக்டரே வாழ்ந்துட்டு இருப்பான். இது இந்த படத்தில் வந்து கதாநாயகிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது மறுக்கிற ஒரு அண்ணன், பர்டிகுலராக வந்து கதாநாயகனுக்கு, காதலனுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் எப்படி பண்ணா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரா நீன்னு கேட்குற மாதிரி இருக்கு. இவன் எங்கே இருந்தான் இவ்வளோ நாள்? ஏன்னா அப்படி ஒரு நடிப்பு, நடிப்புனா இப்படி தான் சார் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே நான் பார்க்குறேன். அது வந்து அந்த கேரக்டருக்கு ஒவ்வொரு கேரக்டருமே நடிப்பில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாங்க, குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சிருக்கிறாங்க. நம்ம அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. என்னன்னு கேட்டால், ஏன் கபடின்ற ஒரு வார்த்தையை வந்து உச்சரிக்கவே இல்லை, கபடின்ற பேனர் கூட வைக்கவே இல்லை, போஸ்டர் கூட அது அப்படி ஒன்று இருக்குது. இந்த ஒரு இடத்துல நான் போஸ்டர் சில இடங்கள்ல நான் பார்த்தேன். பட் அந்த காம்படிஷனில் வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஜப்பானில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இல்லை. அந்த ஒன்று கதாநாயகி வந்து வயது மூப்பாக இருக்கிறத எதுக்காக காட்டணும்? ஏற்கனவே பல ஏற்றத்தாழ்வு இருக்குது. ரெண்டு ஏற்றத்தாழ்வு இங்கே சொல்கிறான் சார் Mari Selvaraj, ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக சொல்லிட்டான்.
ம்.
என்னன்னு கேட்டால், ஏதோ வந்து சாதி வேற்றுமை மட்டும் நினைக்காதீங்க, அந்த சாதிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற்றுமை இருக்குது.
ம், ம்.
நீ பெரியாளா நான் பெரியாளா, உனக்கு மரியாதையா எனக்கு மரியாதையா, அங்கேயும் வந்து ஒரு யுத்தம் இருக்குது. சாதிக்குள்ளேயே ஒரு யுத்தம் இருக்குது, இன்னொரு பக்கம் சாதி யுத்தம் இருக்குது. படம் வந்து சிறப்பாக இருக்குது சார், அருமையான படம்.
பார்ப்போம்.
இது வந்து நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு சில காட்சிக்காக சிக்கலாகுமான்னு தெரியல. எல்லாம் தேசிய விருது வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த படத்துக்கு.
Super, super.
But வந்து ஒரு இந்த போலீஸ் வந்து கொளுத்துற மாதிரி வீடுகளை அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. அதனால ஏதாவது பிரேக் ஆகுமான்றது தெரியல எனக்கு. பட் தேசிய விருது வாங்குற அளவுக்கு தகுதியான படம் சார்.
அ தமிழ் சினிமாவுல ஒரு முரட்டுக்காளைய இன்னைக்கு இறக்கி விட்டுருக்காரு. அடக்க முடியாத ஒரு BISON.
ஆமாம், காளமாடன்.
பார்ப்போம் சார். <laughs> Mari Selvaraj வெற்றி தொடரட்டும். உங்க நேரத்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.